ஒருவர் சுவாமியிடம் வந்த பிறகு ஒரு பாதுகாப்பு வளையம் அவரை சுற்றி போடப்படும். அந்த பாதுகாப்பு வளையம் எத்தகையது?
சாமிகிட்ட வந்த உடனே அந்த பாதுகாப்பு ஒருத்தனுக்கு தனக்குள்ளே ஏற்படும். நம்ம ஏதோ ஒரு புயல் காற்றுலேருந்து தப்பிச்சு ஒரு பாதுகாப்பான இடத்துக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே, இல்லாட்டா சாமி முன்னால் உட்கார்ந்த உடனே, எனக்கெல்லாம் வந்து புன்னமடத்தில் அவர் ஏத்தாப்புல உட்காரும்போதே எனக்கு வந்து ஒரு பயம் இல்லாத ஒரு தன்மை வந்துச்சு. வெளியே இருக்க தெரியும், அந்த கடைக்காரன் வந்துடுவானோ, இந்த கடைக்காரன் வந்துடுவானோ, அவன் வந்துடுவானோ, இவன் ஏதாவது பேசிடுவானோ, அவன் என்ன பண்ணுவானோ, இவன் என்ன பண்ணுவானோன்னு அத்தனை பயங்கள் இருக்கும். ஆனால் சாமி முன்னால் உட்கார்ந்த உடனே இந்த பயங்கள் எல்லாமே போயிடும். ஏதோ ஒரு வகையில் நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதா உணர்வோம். அந்த பாதுகாப்பாக எப்படி உணர முடியுதுன்னா, சாமி நமக்குள்ளே இருக்கிற பயத்தை பூரா அவர் எடுத்துக்கிறார். நான் இருக்கேன், அபயம் கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன்ங்கிறத காட்டுறார், அவங்கள உணர வைக்கிறார். அந்த உணர வைக்கும்போது அந்த அவருடைய பாஷை வந்து என்றைக்குமே மொழி இல்லாத ஒரு உணர்வு தான் அவருடைய பாஷை. அவருக்கு அபய ஹஸ்தம் காட்டும் போதே, கையை காட்டும் போதே பார்த்தீங்கன்னா, உங்களுக்குள்ள ஏதோ ஒன்று உங்கள் கண்ணுக்கு புறப்படாமல் உங்கள் உணர்வுகளுக்கும் அப்பாற்பட்டு உங்கள் மனசில் வந்து ஒரு அமைதி நிலவு வச்சு அவர் கையை காட்டுற அழகே தனியாக இருக்கும். அதுவும் இப்படி காட்டுவார், போகட்டும் போகட்டும் அப்படி அந்த பயமெல்லாம் போயிடட்டுங்கிறதுக்காக காட்டுவார். சில சமயங்களில் இப்படி காட்டுவார், இப்படி காட்டுவார், நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு சொல்கிற மாதிரி. இன்னும் சில சமயங்களை வந்து இப்படி காட்டுவார், நான் இருக்கேனே, நீ ஏன் பயப்படுற, நான் இருக்கேனே. ஸோ பல விதங்களை பல திசைகளை காட்டுவார். ஸோ அங்கே வரும்போதே ஒரு பாதுகாப்பு உங்களுக்குள்ளே வந்துடும். அதுக்கு தகுந்தபடி நீங்கள் வெளியே அவர்கிட்ட போகும்போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாதுகாப்பு வளையம் கூடயே வர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மழையாக தெரிஞ்ச சில கஷ்டங்கள் எல்லாம் பனியாக உருகி போயிடும் காலப்போக்கில். அப்போ தான் உங்களுடைய சாமியினுடைய மகிமை உங்களுக்கு தெரிய வரும். அப்போ முந்திலாம் ஒரு சொல்லுவாங்கல்ல, ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவை பகவான் திறப்பான்னு. அதே தான் சாமியை நீங்கள் உலகம் ஒரு கதவை உங்களுக்கு மூடிச்சுன்னா சாமி உங்களுக்காக பல கதவுகளை திறந்து வைப்பார். நானும் ரொம்ப கஷ்டத்தில் ஒரு தடவை இருக்கும்போது என்னைய பாட சொல்லுவார், பாடிக்கிட்டே இருப்பேன். அப்போ என் பக்கத்தில் ஒரு வயசானவர் உட்காந்துருந்து, சாமி இந்த நல்லாண்டா நல்லா பாடான சாமி, யார் சாமி இவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. சாமி சொல்கிறாரு, he was a businessman, he met with a huge loss. Nowadays he is taking shelter at the feet of my father, Arunachaleswara அப்படிங்கிறார். இவன் பெரிய வியாபாரி, ரொம்ப நஷ்டமாகி போச்சு. இப்போ வந்து அவன் வந்து அப்பா அருணாச்சலேஸ்வரர்கிட்ட அடைக்கலமாகி இங்கே வந்து இருக்கான். இது என்னுடைய அடையாளம். ஸோ அந்த அடைக்கலம்னு சொல்லி வர்றாங்கல்ல, இந்த பாதுகாப்பு அங்கேயே வந்துருச்சுல்ல. அந்த என்னைக்கு சுவாமி வாயிலிருந்து அடைக்கலமாக இங்கே வந்திருக்கான்னு சொல்லும்போதே எனக்கு இல்லை அந்த நம்பிக்கை வந்துருச்சு. ஸோ நம்ம அடைக்கலம் தேடி வந்துட்டோம், நமக்கு சாமியுடைய பாதுகாப்பு கிடைச்சாச்சு, இங்கே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் சுதந்திரமாக உள்ள உழவுன்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த நம்பிக்கையில தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு உடம்புல 1008 வியாதிகள் இருந்தாலுமே ஒரு நம்பிக்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. கிட்டத்தட்ட அந்த 80 நெருங்கக்கூடிய வயதுகளில் நானும் என் மனைவியும் இவ்வளவு ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் தனியாக வாழ்கிறோன்னா நினச்சி பாருங்க. எப்படி ஒரு பாதுகாப்பு வளையம் எங்களுக்கு இருக்குது. எங்களை சுற்றி இருக்கவங்க பூரா அப்படி எங்களை பாதுகாத்துடுறாங்கல்ல. யாருன்னே தெரியாதவங்க இவங்க எல்லாருமே. எங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்களாகட்டும், எங்களை தெய்வங்களாக வச்சு கொண்டாடுறாங்க. எங்களை அப்படி பத்திரமா பாதுகாத்துடுறாங்க. எங்களுக்கு வேலை வேலைக்கு ஆகாரம் பண்ணி கொடுத்துட்றாங்க. எங்களுடைய வாட்ச்மேன் ஆகட்டும், எல்லாருமே இந்த ஊரில் உள்ள ஜனங்கள் பூரா ஆகட்டும், அத்தனை பேரும் எங்கள் மேலே அவ்வளோ ஒரு பிரியம் வச்சுருக்காங்க. இவ்வளோ பேரும் யாருன்னு நினைக்கிறீங்க? அந்த சுவாமியினுடைய ஸ்வரூபங்கள் தானே. ஸோ அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே தான் நாங்களும் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். சுவாமி மேலே நம்ம நம்பிக்கையும் பக்தியும் வச்சுருந்தா சாமி நம்மளை அவர் அரவணைச்சி காத்து இருப்பார். எப்படி ஒரு கோழி குஞ்சை கோழி பாதுகாத்து ரெக்கைக்குள்ளே வச்சுருக்கோ, அதே மாதிரி நம்மளையும் ஒரு பாதுகாப்பாக வச்சுருக்கார். நம்மகிட்டருந்து சாமி எதிர்பார்க்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நினச்சிக்கோ என்னைய, வேறு எதுக்கு நீ கவலைப்பட வேண்டியதில்லை. என்னை நினச்சிக்கிட்டா போதும். இந்த பிச்சைக்காரன் நினச்சிக்கோ, நீ வேற எதுக்காகவும் கவலைப்பட வேண்டியதில்லை. My father will protect you. எங்கள் அப்பா உன்னை காப்பாற்றுவார். ஸோ நம்ம எப்பயுமே பக்தர்கள் பூரா ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே தான் இருக்கும்.